கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷமாக இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். நாம் கடந்த சில வாரங்களாக சாகாதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள் என்ற தலைப்பின் கீழாக தேவனுடைய சத்தியங்களை நாம் தியானித்து வந்திருந்தோம். அதை தொடர்ந்து இன்றைய தினத்திலும் கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதோட தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ விசேஷமாக வேதாகமத்துல எச்சரிக்கையா இருங்கள் என்றது நிறைய இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா குறிப்பா சாகாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடத்துல தான் இருக்கு. ஸோ அதை தான் வந்து நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள நம்ம போகலாம்.
அன்புக்குரிய சகோதரர், நீங்க சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேதாகமத்தில் நம்ம லாஸ்ட் டைம் சொன்னதுதான், சாகாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் தேவன் சொல்றாரு. இந்த வார்த்தைகளை நம்ம கொஞ்சம் நம்ம இறங்கி கவனிக்கும் போது அது எந்த இடத்துல போய் நிற்குது, இந்த வார்த்தைகளை எங்க தேவன் பயன்படுத்தியிருக்காரு, அந்த பிரமாணங்கள் எங்க கொடுத்துருக்காருன்னு கவனிக்கும் போது முழுக்க முழுக்க ஆசரிப்புறம் சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல போய் நிற்குது. இன்னும் விசேஷமா சொல்ல போனா அந்த ஆசரிப்பு கூடாரம் சொல்லக்கூடிய இந்த விசேஷமான தேவன் உருவாக்கக்கூடிய இந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய பணிவிடைக்காரர்களாகிய லேவியர்கள், ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியர்கள் நிற்குது. அதுலயும் இன்னும் ஸ்பெசிஃபிக்கா நம்ம இன்னும் உற்று நோக்கி கவனிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசாரியர்கள். இந்த ஆசாரியர்கள் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. நம்ம லாஸ்ட் டைம் பார்க்கும்போது அவங்க ட்ரெஸ்ல இருக்கக்கூடிய இந்த மணிகள், அந்த மாதுளம் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து ஆசரிப்புறத்துல இருக்கக்கூடிய அந்த பரிசுத்தத்துல வேலை பார்க்க போறாங்க, சவுண்ட் கேட்கணும். அப்போ அவங்க போடக்கூடிய ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாணம் காணாதபடிக்கு இதெல்லாம் மூடணும். ஸோ அதுக்கான ஆவிக்குரிய அர்த்தங்கள் நம்ம பார்த்தோம். இன்றைக்கும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் உங்களோட கமெண்ட்டு தனிப்பட்ட விதத்திலும் சரி எங்களுக்கு வந்து நீங்கள் அனுப்புனீங்க, அது ரொம்ப எங்களுக்கும் உற்சாகம் அளிக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அதுக்கான ஒரு சில காரியங்கள் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காரியம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொள்ளணும். அது ஒன்றும் விசேஷமாக ஒரு வார்த்தைகள் பயன்படுத்திருப்பாங்க. நம்ம வசனம்னா படிக்கலாம் பாருங்க. யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் படிக்கலாம்.
யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அவர்கள் ஆசாரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போதும் கர்த்தருக்கு தகனத்தை கொளுத்தவும் பலிபீடத்தினிடத்தில் ஆராதனை செய்யவும் சேரும் போதும் அவர்கள் சாகாதபடிக்கு தண்ணீரினால் தங்களை கழுவ கடவர்கள்.
ம் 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 பாத்தீங்களா, சாகாதபடிக்கு தண்ணீரினால் அவர்களை கழுவ கடவர்கள் இருக்கு. அப்போ தண்ணீரால் எப்படி கழுவ முடியும், எதை கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேல இருக்க வசனம் சொல்லும்போது, அதனிடத்தில் ஆரோனும் அவன் குமாரரும் தங்கள் கைகளையும் தங்கள் கால்களையும் கழுவ கடவர்கள். எதனிடத்தில்னா அந்த பலிபீடத்துக்கு ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டில அவங்க க்ளீன் பண்ணணும்.
தண்ணீர் தொட்டி
ஸோ எங்கெங்க எதை கழுவணும்?
கை கால்ல
கைகளையும் கால்களையும் கழுவணும். அப்போ மற்றதெல்லாம் சுத்தமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தேவன் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த தண்ணீர் தொட்டில இருந்து அவங்க தண்ணிகளை எடுத்து அவங்க கழுவணும். அது ஃபுல்லாக கழுவிடணும், கை காலை கழுவிடணும். அது எப்போ கழுவணும்னா தகனம் செலுத்தும் போது, பலி பொருளை வந்து எரிக்கும் போது, இல்லை பலிபீடத்துக்கிட்ட சேரும் போது இந்த விஷயங்களை அவங்க கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்றேன். சரி, இப்போ இல்லைன்னா எச்சரிப்பு இருக்கு.
நம்மளுக்கு இருக்கக்கூடிய 3 விஷயங்கள். ஆசாரியர்கள் பலிபீடத்துக்கிட்ட சேரும்போதோ இல்லை வந்து தகனத்தை செலுத்தும் போதோ பலி செலுத்தும் போதோ அவங்க கிட்ட நெருங்கும் போது தங்கள் கைகளையும் கால்களையும் க்ளீன் கண்டிப்பாக அவங்க பண்ணியிருக்கணும்.
ம்.
எப்படி பண்ணியிருக்கணும், எதனால பண்ணியிருக்கணும்னா, பலிபீடத்துக்கு ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி இருக்கும். அந்த தண்ணி தொட்டியில் எடுத்து தங்களை சுத்திகரிக்கணுங்கிறது பிரமாணம். இப்போ நம்ம சிம்பிளாக கம்பேர் பண்ணணும், நம்ம அழகாக ஒப்புமைப்படுத்தி பார்க்கலாம்னா, பலிபீடம் யார் அடையாளப்படுத்தும்?
நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆசாரியர்கள் சொல்லும்போது அந்த அழைப்புக்குள்ள வந்திருக்கக்கூடிய, அதாவது அந்த கான்சிக்ரேட்டட் அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையில் வந்திருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகள். இப்போ தேவனுடைய பிள்ளைகள் வந்து கைகளையும் கால்களையும் மாத்திரம் தான் கழுவணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அர்ப்பணிக்கப்பட்ட நிலைமைக்குள்ள வந்தாலே அவங்க முழுவதும் தன்னை சுத்திகரிச்சு கொண்டாங்க. கரெக்டா?
ம்.
வசனங்கள் வேணா படிக்கலாம் பாருங்க. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல இந்த அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையில வரக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளோட நிலைமையை பத்தி பவுல் ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. எங்கன்னா எபேசியர் 5ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் நான் படிக்கிறேன். தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குவதற்கும். யாரு? தண்ணீர் முழுக்கினால் தம்மை முழுவதும் அவங்க சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்கிட்டாங்க.
ஓ, இங்க இருக்கக்கூடிய அந்த புல்லட்ஸ் வந்து அங்க கம்பேர் பண்றாங்க.
ஆமா, கரெக்ட். அப்பனா இங்க ஆசிரியர்கள் கைகளையும் கால்களையும் கழுவிடணும். ஆனா ஆல்ரெடி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதாவது அர்ப்பணிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் தங்களை ஃபர்ஸ்ட் கிளீன் பண்ணி உள்ளே வந்திருக்காங்க. அப்பனா கைகள் கால்கள்னு சொல்லும்போது அந்த கிரியைகள் வந்து கிளீன் பண்ணணும். அப்பனா இது எந்த மாதிரி கிரியைகளா இருக்கும்னா, அழுக்கு போக கழுவுனாலே ஒரு அழுக்கு தான் படிஞ்சிருக்கு. ஸோ அப்போ இதுல வந்து ரெண்டு விஷயங்கள் புரிஞ்சுக்கலாம். அதாவது பாவம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அந்த பாவம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்கு. ஒன்று துணிந்து செய்யறது, அறியாம செஞ்சது. தேவனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரமாணம் கொடுத்துருக்காரு. அறியாம செய்த பாவத்துல வந்தா திட்டுப்பட்டா அவங்க ஒரு விஷயம் பண்ணணும். அப்ப அறியாமல் சொல்லும்போது தன்னை அறியாம தன்னோட நினைவுக்கு வராமல் செய்யக்கூடிய சிந்தனைகள், சிந்தனை வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அது பாவமா கன்சிடர் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது தன்னை சுத்திகரிச்சு கொள்ளணும். அதாவது அர்ப்பணிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் எங்க சேரும்போது, பலிபீடத்துக்கு சேரும்போது,
ம். ஆசாரிப்பு
பலிபீடத்தின் கிட்ட சேரும்.
பலி செலுத்தும் போது, அப்ப தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம் செய்யறாங்கன்னா இதை அவங்க உணர்ந்துட்டாங்கன்னாலே அவங்க தங்களை சுத்திகரித்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. சுத்திகரித்து எப்படி சுத்திகரிக்கணும்?
தண்ணீரின் மூலமாக அந்த தண்ணி தொட்டியிலேருந்து
தண்ணீர். தண்ணீர் எங்க எடுக்கணும்? தண்ணி தொட்டி. அப்ப தண்ணி தொட்டி யாருன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
அதுவும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஜீவ தண்ணீர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ. அப்படின்னா அந்த ஜீவ தண்ணீர் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்தியங்கள் தான் அங்க அடையாளப்படுத்தும். அப்ப சத்தியங்கள் மூலமா தங்களை புரிந்து கொண்டு தங்களை சுத்திகரித்துட்டு தண்ணீர் மூலமா தங்களை சுத்திகரித்து கொண்டு அவங்க என்ன பண்ணணும்னா பலிபீடத்துக்கிட்ட சேரக்கணும். அப்ப பலிபீடம் சொல்லும்போது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைம் ஒர்க் பாத்தீங்கன்னா ஒரு டைம் ஒர்க் கிடையாது. அதாவது ஒரு டைம் தான் செய்யணுமா? இப்ப ஆசிரியர் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் என்ன பண்ணுவார், பலி செலுத்துவார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு காரியம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி காரியம் கிடையாது. இது ரெகுலரா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆக்சுவலி அவங்க ஃபர்ஸ்ட் பண்ற ஆக்ஷனே வந்து சுத்திகரிப்பு தான் இல்லை, ஆசாரிப்பு கூடாரத்துல இருக்கும்போது.
அதுதான் இங்க மீன் பண்ணுவார். ஆமா, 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 ஆமா. அதாவதுன்னா ஆசிரியர்கள் இது வந்து பாத்தீங்கன்னா டெய்லி நடக்கக்கூடிய ஒரு ஆக்ஷன்.
அவங்க எப்போல்லாம் ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே வராங்களோ அவங்க ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய வேலை என்னென்னா, அந்த பலிபீடத்தை தாண்டி போய் அந்த தண்ணி தொட்டியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியின் மூலமாக கைகளையும்
ம்.
சுத்திகரிச்சு கொண்டு பலி பொருள் செலுத்துறதோ அந்த
கால்களையும் சுத்திகரிக்கிறது.
ம்.
பலியை வந்து தகனிக்கிறதோ எல்லா காரியமும் அது மூலமா தான் அவங்க செய்யணுங்கிறத இங்க வேதாகமம் உங்களுக்கு கிளியரா சொல்லியிருக்கு. அப்ப இது வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் செய்வாங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. இது வந்து ரெகுலரா பண்ணக்கூடிய விஷயம்.
ம்.
தங்களை சுத்திகரிக்கக்கூடிய விஷயங்கள் ரெகுலரா அவங்க பண்றாங்க. அதான் இங்க வேதாகமம் சொல்லியிருக்கு. அப்ப இந்த ரெகுலரா பண்ணாம பலிபீடத்தை சேர்ந்தா என்ன நிலைமை?
ஸோ இங்க சொல்றபடி
அவங்க ஒன்று தேவனுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து அவங்க மேலே
ஆமா,
சாகாதபடிக்கு எச்சரிக்கை.
வந்து
ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். அதாவது சாகாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கன்னா அப்போ அது பண்ணலாம் அவங்க இறந்துருவாங்கிறதான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
ஸோ நம்மளும் ரொம்ப நம்ம சுத்திகரிப்புக்கு உண்டான காரியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது நம்ம என்னன்னா பலிபீடம் கிட்ட சேரணும்னா அல்ல பலி செலுத்தணும்னா, அப்ப பலி செலுத்தணும்னு சொல்லும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அந்த ஈடு பலியை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணக்கூடிய வாழ்க்கை, ரெகுலரா நம்ம பண்ணக்கூடிய எல்லா செயல்பாடுகளுமே கிறிஸ்துவமா இருந்துச்சுன்னா அது பலிதான். அப்படின்னா அந்த விஷயம் செய்யனாலுமே நம்ம சுத்திகரித்து தான் செய்ய முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அப்ப நிறைய எண்ணங்கள் நம்மளுடைய எதிராளியாகிய பிசாசான மூலம் நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும் தான் இங்க வேதம் நம்மளுக்கு இந்த ஒரு விஷயத்துல சொல்லுது. பாருங்க, வசனம் ஒரே வசனம் தான். அந்த வசனம் தேவன் எவ்வளவு பெரிய விஷயம் வச்சிருக்கா பாருங்க. அப்ப அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய தேவனுடைய பிள்ளைகள் தங்களை சுத்திகரிக்கக்கூடிய விஷயமானது கண்டிப்பா அவங்க செய்யணும். தினந்தோறும் அவங்க பலிகளை செலுத்தணும். செய்யும்போது தங்களை சுத்திகரிக்கணும். கைகளையும் கால்களையும் கழுவணும். கிரியைகள் செய்யக்கூடிய செய்களில் கிரியைகள் வந்து பரிசுத்தமா இருக்கணும். காலில் பரிசுத்தம் இருக்கணும். கால்கள் கழுவுன்னு சொல்லும்போது இப்ப நம்ம இங்க எபேசியர் 5ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் படிச்சோம் இல்லையா? சுத்திகரித்து கொண்டு தண்ணீர் முழுக்க தங்களை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதல் இருக்கும் அப்படின்னு இருக்கும். அப்ப இந்த பரிசுத்தமாக்குதல் வந்து பாத்தீங்கன்னா இங்க கிளீன்சிங், அதுதான் ஹோலினஸ். அப்ப தேவன் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்பு பரிசுத்தம் தான். அது யார்கிட்ட எதிர்பார்க்கிறாரு? ஆசிரியர் எதிர்பார்க்கிறார்.
ஆசாரியர்கள்ட்ட எதிர்பார்க்கிறார்.
அதுதான் வந்து பாத்தீங்கன்னா 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் படிக்கும்போது அந்த வசனம் படிக்கலாமா? 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் எடுத்து நான் படிச்சிருங்க.
2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ம்
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடே பூர்ணப்படுத்த கடவோம்.
ம் ம் பாத்தீங்களா, அந்த வசனம் ஆக்சுவலா உண்மையாவே எதிர்பார்க்கக்கூடிய லெவலுக்கு இல்லை. இங்க பவுல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. இது நம்ம வசனங்கள் எப்படிலாம் நம்மளுக்கு கொண்டு போகுது, வழிநடத்துதுன்னு பாருங்க. மாம்சத்திலும் ஆவிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க பரிசுத்தமாக்கத்திலே தேவ பயத்தோட பூர்ணப்படுத்த கடமை. அப்படின்னா இந்த பரிசுத்தமாக்குதல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளீன் பண்ணி தான் இது பண்ண முடியும். அது தேவ பயத்தின் மூலமா தான் அந்த பரிசுத்தம் வந்து நிறைவேற்ற முடியுங்கிறத இங்க தேவன் சொல்லிட்டாரு. அப்ப அங்க ஆசிரியர்கள்
அதுதான் இயேசு கிறிஸ்து கூட சொல்லும் பொழுது, உம்முடைய சத்தியத்தினாலே அவரை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம்.
பரிசுத்தமாகும் உடைய வசனமே சத்தியம். பாத்தீங்களா?
அப்ப அந்த சத்தியமான காரியங்களை நம்ம அணுகும் பொழுது, அந்த தேவ பயத்தோட நம்ம செய்யும் பொழுது தான் அந்த பரிசுத்தமாகுதல் வந்து நமக்கு வரும்.
அப்ப எப்படி அவங்க கிளீன் பண்ணாங்க? கரெக்ட் கரெக்ட்
நம்முடைய அசுசிகள் எல்லாமே கிளென்ஸ் ஆகுன்றத இங்க சொல்ல வர்றாரு.
கரெக்ட். நம்ம பழைய ஏற்பாட்டுல படிக்கும் போது தண்ணீர்னால அவங்க கழுவுனாங்க. அப்ப தண்ணீர் சொல்லும்போது வசனமே சத்தியம். கரெக்டா வந்துச்சு பாத்தீங்களா?
தண்ணீரும் சத்தியத்துக்கு ஒப்பிட்டு கூட நம்ம பார்க்கலாம்.
இதுதான் இந்த இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர், வேதாகமத்தில் இருக்கக்கூடிய ஒரு இணைப்பு இப்படிதான் இருக்கும். அதுதான் வசனம் இங்கே கொஞ்சமும் அங்கே கொஞ்சம், தேவனுடைய ஆவி இவைகளை சேர்க்கும். இந்த மாதிரி தான் சேர்த்து ஒரு எச்சரிக்கை நமக்கு கொடுத்துருக்கு. ஒரே வசனம் தான், உண்மையாவே சொல்ல போனா ஒரு வசனம் தான், நிறைய விஷயங்கள் நம்ம தேவன் நம்மளுக்கு இங்க புரிய வைக்கிறார். இதுதான் இந்த ஒரு வசனம் புரிஞ்சுக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கும். சரிங்களா?
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இந்த வாரம் நம்ம பார்த்த இந்த சாகாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் இந்த தொடர்ச்சியை நம்ம என்ன பண்ணலாம்னா அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். ஸோ பொறுமையோட கேட்டவங்களை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.